தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசத்துல இருக்கிற வாலிபர்களின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். வாலிபர்களின் ரட்சிப்புக்காகவும் அவர்களுடைய பரிசுத்த வாழ்க்கைக்காகவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். எத்தனையோ வாலிபர்கள், கிறிஸ்தவ வாலிபர்கள் இன்றைய நாட்களை திசை மாறி போய்கொண்டு இருக்கிறதை நாம் அனுதினமும் பார்க்கிறோம். அவர்களை கர்த்தர் கிருபையாய் ரட்சிக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வாலிபர்கள் மத்தியிலே தேவன் ஒரு எழுப்புதலை உண்டாக்கத்தக்கதாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வாலிபர்கள் எழும்பத்தக்கதாய், கிதியோன்களைப் போல எழும்பத்தக்கதாய், தானியேல்களைப் போல எழும்பத்தக்கதாய் வாலிபர்கள் தேவனுக்கென்று பயன்படுத்தப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, ரட்சிக்கப்பட்ட வாலிபர் வாலிபர்கள் தங்கள் ரட்சிப்பை காத்து கொள்ளத்தக்கதாக நாம் இன்றைக்கு பாரத்தோடு ஜெபிப்போம். நம்முடைய குடும்பங்களிலே ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் இருப்பார்களானால் அவர்கள் தங்களுடைய ரட்சிப்பை காத்துக்கொள்ள நாம் ஜெபிப்போம். வாலிபர்கள் தேவனுக்காக பிரகாசிக்கிறவர்களாய் காணப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, எங்க தேசத்துல இருக்கிற எல்லா வாலிப பிள்ளைகளையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம் சுவாமி. அவருடைய ரட்சிப்புக்காக இந்த வேளையில பாரத்தோடு வருகிறோம் சுவாமி. எத்தனை வாலிபர்கள் இன்றைய நாளிலே ஆண்டவரே தேவனை விட்டு தூரமாய் போய்கொண்டு இருக்கிறார்களே, தேவனை அறியாதபடி இருக்கிறார்களே. எங்க தேசத்துல ஆண்டவரே அனுதினமும் ஆண்டவரே வாலிபர்கள் ஆண்டவரே துன்மார்க்கமான ஜீவியத்திற்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. கீழ்ப்படியாதபடிக்கு, பெற்றோருக்கு கீழ்ப்படியாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே வாலிபர்கள் எங்க தேசத்திலே உண்டு சுவாமி. கர்த்தர் அவர்களை கிருபையாய் ரட்சிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே வாலிபர்கள் மத்தியில ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வாலிபர்களை எல்லாரையும் கர்த்தர் தொடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் எழும்பி பிரகாசிக்கத்தக்கதாய், கர்த்தருக்கென்று வல்லமை உள்ளவர்களாய் எழும்பத்தக்கதாய் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. பலவான் கையில் இருக்கிற அம்புகளைப் போல எங்க வாலிபர்கள் பயன்படுத்தப்படத்தக்கதாய், தேவனுக்காக பிரகாசிக்கத்தக்கதாய் இந்த நாளை கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் ஆண்டவரே முடிவு பரியந்தம் தங்களுடைய ரட்சிப்பை காத்து கொள்ளத்தக்கதாய், எந்த விலக எந்த விதத்திலே ஆண்டவரே வழுகி விடாதபடிக்கு தங்களுடைய நடைகளை காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. தீய நண்பர்களோடு இணைந்து விடாதபடிக்கு, பின்மாற்றத்துக்குள்ளாய் போய்விடாதபடிக்கு ஆண்டவரே தேவனை மறுதலித்து விடாதபடிக்கு எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களையும் நீர் காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லா வாலிபர்களையும் கர்த்தர் எழுப்புங்க, உமக்கென்று சாட்சியாய் நீங்க நிறுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே அவர்கள் எழும்பி பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. துன்மார்க்கமாய் இருக்கிற வாலிபர்கள் சாட்சி சொல்லத்தக்கதாய், கர்த்தர் என்னை விடுதலையாக்கினார் என்று சொல்லி சாட்சி சொல்லத்தக்கதாய் ஒரு பெரிய எழுப்புதலை எங்க வாலிபர்கள் மத்தியில கர்த்தர் இந்த நாளை ஆண்டவரே ஊற்றுங்கப்பா. எந்த விதத்துல எங்க பிள்ளைங்க, எங்க வாலிப பிள்ளைங்க கள்ள உபதேசங்களுக்கோ கள்ள தீர்க்க தரிசனங்களுக்கோ கள்ள ஆராதனைகளுக்குள்ளோ போய்விடாதபடி காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் அருளி செய்றீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தும பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.